நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக அரசியல் தலைமைத்துவத்தை வழங்கிய மகாமானிய டி.எஸ். சேனநாயக்கவை நினைவு கூறும் நிகழ்வு சுதந்திர சதுக்கத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது.
சுதந்திர சதுக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள டி.எஸ். சேனநாயக்கவின் உருவச்சிலைக்கு அருகில் சபாநாயகர் கரு ஜயசூரிய தலைமையில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. டி.எஸ். சேனநாயக்கவின் உருவச்சிலைக்கு ராஜாங்க அமைச்சர் வசந்த சேனநாயக்க மலர் மாலை அணிவித்தார். இதேவேளை கண்டி தலதா மாளிகையில் அமைந்துள்ள டி.எஸ். சேனநாயக்கவின் உருவச்சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. சுதந்திர தினத்தினை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பல வாணீஸ்வரர் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் இந்து மத அலுவல்கள் அமைச்சர் டி.எம். சுவாமிநாதன் கலந்து கொண்டார். கொழும்பு பெரிய பள்ளி வாசலில் விசேட துவா பிரார்த்தனை நடைபெற்றது. முஸ்லிம் விவகார அமைச்சர் அப்துல் ஹலீம், பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். 69வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புனித திரேசா தேவாலயத்தில் பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் தலைமையில் ஆராதனை நடைபெற்றது.
නිදහස ඇති කරගන්න.
சுதந்திரத்தை அடைவதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டிய காலம் கனிந்துள்ளது. ஆன்மீக ரீதியில் மனிதாபிமானத்துடன் கடமைகளை நிறைவேற்றும் போது மென்மேலும் வலுப்படுத்துவதற்கு நாம் திடசங்கல்பம் பூண வேண்டும். இன்று இனங்களுக்கும் மதங்களுக்கும் இடையிலான ஐக்கியத்தை உருவாக்க வேண்டிய தேவை நிலவுகின்றது.
එක්සත්කම ඇති කිරීමේ.